இன்றைய நாள் பிரதோஷம். இன்று மாலை கைலாயத்தில் நடனமாடிக்கொண்டிருக்கும் சிவபெருமானை வணங்கி இந்த சிவபெருமான் மந்திரத்தை சொன்னால் தீராத பாபங்கள் எல்லாமே தீரும், நமது கர்ம வினை அழியும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இன்று பிரதோஷ காலத்தில் சிவபெருமானின் ஆலயத்திற்கு செல்ல முடிந்தால் வில்வ இலைகளை வாங்கிக் கொண்டு ஆலயத்திற்கு செல்லுங்கள். சிவபெருமானின் வழிபாட்டில் கலந்து கொள்ளுங்கள். முடிந்தால் இந்த வில்வ இலைகளை கொண்டு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். எங்கள் வீட்டின் அருகில் கோவில் எதுவும் இல்லை என்ற பட்சத்தில் வில்வ இலை கிடைத்தால் வீட்டிலேயே சிவபெருமானின் படத்திற்கு வில்வ இலைகளை கொண்டு அலங்காரம் செய்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். எதுவுமே கிடைக்காத பட்சத்தில் பூக்களை கொண்டும் சிவபெருமானை அலங்கரித்து இந்த சிவமந்திரத்தை பக்தியோடு ஒரு முறை சொல்லுங்கள் அல்லது காதால் கேளுங்கள். ஓம் நமோஸ்து நடராஜாய சர்வசித்தி பிரதாயினே சதாசிவாய சாந்தாய நிருத்யசாஸ்திரைகசாட்சினே भो नटेश सुरश्रेष्ठ मां पश्य कृपया हर. कौशलं मे प्रदैह्याशु नृत्ये नित्यं जटाधर. सर्वाङ्गसुन्दरं देहि पावनां सूक्तिमुत्तमां नृत्येऽहं विजयी जाये त्वदनुग्रहलाभतः. शिवाय ते नमो नित्यं नटराज विभो प्रभो. धृतं सिद्धिं प्रदेहि त्वं नृत्ये नाट्ये महेश्वर. नमस्करोमि श्रीकण्ठ तव पादारविन्दयोः नृत्यसिद्धिं गुरुस्वामिन् नटराज नमोऽस्तु ते. सुस्तोत्रं नटराजस्य प्रत्यहं यः पठेत् सुतिः नृत्ये விஜயமாப்னோதி லோகப்ரீதிம் ச விந்ததி. பொதுவாகவே பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வணங்கினாலே நமக்கு இருக்கும் கர்ம வினைகள் அனைத்துமே தீரும். நாம் இந்த ஜென்மத்திலோ அல்லது முந்தைய 7 ஜென்மத்தில் எந்த ஒரு பாபங்கள் செய்திருந்தாலும் அந்த பாபங்கள் அனைத்துமே தீரும். குறிப்பாக மாலை நேரத்தில் கைலாயத்தில் தாண்டவமாடிக்கொண்டிருக்கும் சிவபெருமானை வணங்கி இந்த ஸ்தோத்திரத்தை ஒருமுறை சொன்னாலோ கேட்டாலோ நாம் என்ன வரம் கேட்டாலும் மனம் குளிர்ந்து இருக்கும் சிவபெருமான் அதை அப்படியே கொடுத்து விடுவார். அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகாபெரியவா போற்றி.